அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று முப்பத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத் தீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம்ாகி ஷண்ட பசிமா அசலமேரு பரதக்ஷேத்யபோதகால ஸ்ரீநி தயஙங்கர பரமஜனேவாய நமக ஓம் ீம் தாககி ஷண்ட பசிமா அசலமேரு பரதக்ஷேத்யபோதகால ஸ்ரீநி தயங்கரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாககி ஷண்ட பசிமா அசலமேரு பரதட்சேத்தை போத கால ஸ்ரீநிதய தீர்ங்கரமன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீ நஷ்டிதய தீர்ங்கமனே நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பசிம அசலமேரு பரத கஷ்ய போத கால ஸ்ரீ நஷ்டிதீரங்கர பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா அசலமேரு பரத கஷ்யோதால ஸ்ரீநிதீரங்கர பரமஜனேவாய நமஹ ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீநிதீரங்கமஜனேவாய நமஹ ஓம் ரீம் தாத கீஷண்ட அசலமேரு பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீ நிிதயத்தீஙங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாத கீஷண்ட அசலமேரு பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீ நஷ்டி தயீர் பரமனேவாய நமோ நம